வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். நேரலை ஆன் பண்ண உடனே கரண்ட் போயிடுச்சு. அதனால தான் ஒரு சின்ன குழப்பம். இப்போ நல்லா க்ளீனாக தெரியுதா? லைவ் நல்லா தெரியுதா? பார்த்து சொல்லுங்க. பேசுறியாடி தங்க பிள்ளை? வராகி வராகி பேசுறியா? பேசுறியா? பேசுறது தெளிவாக கேட்குதா தங்கங்களா? தெளிவாக கேட்குதா? video க்ளீனாக இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. ஏன்னா கரண்ட் போயிடுச்சு, அதனால தான் ஒய்ஃபைல ஜாயின் பண்ணியிருந்தேன்னா கொஞ்சம் அது கட் ஆயிடுச்சு. க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் ஜெயந்திமா, வணக்கம் தங்கம், வணக்கம். நமஸ்காரம் அம்மா. கேக்குதா தங்கம்? மணிமேகலை, இது என்னுடைய கவில்ராஜ் பாண்டியன். என்ன சொல்ற தங்கம்? ஒன்றும் கேட்கலையே. என்ன சொல்றீங்கன்னு புரியலையே. எப்படி இருக்கீங்க முதல்ல? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நேற்று சாயந்தரம் லைவ் போட்டேன், இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறேன். அம்மா விடுதலை. முத்துலட்சுமி இருளப்ப சாமி, என்னது இது என்னுடைய அப்படின்னு சொல்லியிருக்கீங்க? என்ன தங்கம்? வீட்டுக்காரர் எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? ரொம்ப நாள் ஆச்சுல நீங்க நேரலையில பார்த்து பேசிட்டு. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து மற்ற வீடியோக்கள் பார்க்க மாட்டீங்கல்ல, மற்ற வீடியோக்கள் பார்க்க மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நேரில் வந்தால் மட்டும்தான் அம்மா கூட பேசுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், நேரம் கிடைக்கும். அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சரி, நிறைய பேருக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா, அப்புறம் இன்னொரு விஷயம், நேத்து நேரில் முடிஞ்ச உடனே ஒரு தேவையில்லாத ஒரு கால் வந்தது. அதை பற்றி அட்டன் பண்ணல, பிளாக்ல போட்டாலும் நேரலையில பார்க்கும்போது நேரலையில என்ன கேள்வி வேணாலும் நேரலையில கேளுங்க. தேவையில்லாத நபர்கள் தேவையில்லாமல் பண்ணக்கூடாது. இங்க வா, வாடா, வாடி தங்கம், வராகி வா வா.
சரி இரு. அதனால எந்த கேள்வி வேணாலும் நேரலையில கேளுங்க. அப்புறம் வாக்கு பத்தி கேட்டவங்களுக்கு ஏற்கனவே தனிப்பட்டு பதிவு கொடுத்துருக்கேன். ஆனா அந்த பதிவை யாரும் போய் பார்த்து புரிஞ்சுக்கிறது கிடையாது. மறுபடியும் மறுபடியும் மறுபடியுமான கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. வணக்கம் ராதா, வணக்கம். அதாவது முடிஞ்ச வரைக்கும் மற்ற வீடியோக்களை பார்த்து ஃபாலோ பண்ணாதான் வந்து கலந்துக்க முடியும். வாக்குக்கு சரியான நேரத்துல வந்து கலந்துக்க முடியும். சும்மா ஏனோ தானோ அப்படின்னு இருந்தீங்கன்னா எப்படி கலந்துப்பீங்க? நான் தான் தனிப்பட்டு பதிவே கொடுத்துருக்கேன். பௌர்ணமிக்கு முதல் நாள் இரவு, மறுநாள் இரவு இல்லை. பௌர்ணமி அன்னைக்கு இரவு இல்லை, பௌர்ணமி அன்னைக்கு முதல் நாள் இரவு. ஏன்னா இரவும் பகலும் சேர்ந்தது தான் பௌர்ணமி. முதல் நாள் எப்பவுமே இரவோ சாயந்தரமோ இல்லை மதியமோ ஆரம்பிக்கும் பௌர்ணமி. மறுநாள் மதியமோ சாயந்தரமோ இல்லை காலையிலேயே கூட முடிஞ்சிடும் இல்லையா? அதனால முதல் நாள் இரவு பௌர்ணமி நாளைக்குன்னா இன்னைக்கு நைட்டு வந்து நாகபுரத்துல தங்கி வாக்கு கேட்டு பூஜையில கலந்துக்கிட்டு, ஏன்னா இது வரைக்கும் வந்து வாராகி அம்மனுக்கு நடந்த அபிஷேகமோ இல்ல சுயம்பு நாகம்மாளுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகமோ யாரும் பார்த்திருக்க வாய்ப்பில்லை. அம்மாவுக்கு அபிஷேகம் முடிஞ்ச கையோடு நடத்தக்கூடிய தீபாராதனையை யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. இன்னைக்கே அது ஒரு பெரிய வரமா வந்து அம்மா நமக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கு, நான் அப்படிதான் நினைக்கிறேன். அந்த காரணம் தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், அந்த காரணத்தை பயன்படுத்தி அம்மா ஏதோ சொல்றாங்க, நம்ம அதுபடி செய்யும் போது நிறைய வரங்களை வந்து நம்ம பெற்றுக்க முடியும். கவில்ராஜ் பாண்டியன், நான் அந்த மாதிரி சொல்லலை தங்கம். மற்ற வீடியோக்கள் அம்மா உங்களுக்காக தான் நிறைய பதிவுகள் அம்மா கொடுத்துருக்கேன். அதையும் போய் பார்க்கணும்ல, பார்க்கறது இல்லைல்ல, அதனாலதான் சொல்றேன். ஏன்னா video பார்க்காம நிறைய பேர் கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னைக்கு வாக்கு அந்த மாதிரி. அப்புறம் அமாவாசைக்கு எங்க இருப்பாங்க, பௌர்ணமிக்கு எங்க இருப்பாங்க, இதே கேள்விக்கு பதில் சொல்லி பதில் சொல்லி ஒரே டயர்டா தான் ஆகுது. யாரும் பார்க்க முடியாம திரும்பி போகும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுதான். மாலை வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம். என்னத்துக்கு இப்ப வந்த? என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்? வராகி தங்கம், அங்க பாரு மீனு குட்டி கோவிச்சுக்கிட்டா பாரு. அங்க பாரு மீனு எப்படி இருக்கா பாரு. மீனு கோவிச்சுக்கிட்டியாடி? அவ கோவிச்சுக்கிட்டா, அவ கோவிச்சுக்கிட்டா. அங்க பாரு, அவளை பாரு.
கோச்சுக்கிட்டாடி தங்கம், உன்னை தூக்க கூடாதுடி தங்கம், அதனாலதான் தூக்கல. வராகி நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க பாரு. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? அம்மா உன்னைய நல்லா பாத்துக்கிறேனா? பாத்துக்கிறேனா? ம், அங்க பேசுறாங்க பாரு, அங்க பேசுறாங்க பாரு உன் கூட. நீ அழகி, நீ அழகியா? ஆ அழகியா? வராகியா? ஆ வராகியா? என் அம்மாவா? வராகி அம்மாவா? ஏண்டா தங்கம்? ஆ என்னாச்சு? போனை மாத்தி போட்டு லைவை போட்ட உடனே அப்படியே ஸ்டக் ஆகி நிக்குது. சரி சரி, போதும் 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 போதும். அங்க தெரியுதல்ல கேமராவுல என்ன? அது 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 யாரு? அது யாரு? யார் அது? உனக்கு போட்டியா வர்றதாரு? அங்க பாரு, யார் அது? யாரு? வராகி என்ன சொல்றாங்க பாரு, என்ன சொல்றாங்க? ஆ என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? பச்சை கலர் குங்குமம் இன்னும் இருக்கு. இதுல ஒரு குங்குமம் எங்க வீட்டில் இருக்கு. நீங்கள் என் பக்கத்தில் இருக்கம்மா. அப்படியா சோபனா தேவி? எந்த அம்மாவை காமிச்சேன்? நேரில் காண்பித்தீர்கள். நல்லா இருக்கேன் ரோஸ் மாத்தாரிங்க. எனக்கு உங்க பேரே மறந்து போகுது. ஒன் டைமா உங்க பார்க்க உங்களை. அப்படியா? வாத்தாங்க வாத்தாங்க.
உங்களையும் போனையும் பார்க்குறாங்கம்மா மாற்றி மாற்றி. ஆமாம், அவங்களுக்கு கேமராவில் அவங்கள மாதிரியே தெரியுதுல்ல, அதனால பார்க்குறாங்க. வரேன் அம்மாவுக்கு முத்தம் கொடுடி, முத்தம் கொடுடி, முத்தம் கொடு அம்மாவுக்கு முத்தம் கொடு. இங்கே பாரு, முத்தம் கொடு, முத்தம். இன்னொன்று இன்னொன்று முத்தம் கொடு. வராங்க தல்லையா? அவளுக்கு அங்கே எப்படி இருக்கோ பார்க்கறது. அபிசா, அபிசா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா அபிசா? அப்படியா? 25ஆம் தேதி தள்ளி வச்சிருக்காங்களா? நல்லது. நான் தான் சொன்னனே, எல்லாமே நன்மைக்கே, எல்லாமே நல்லதுக்கே நடக்கும். தள்ளி வச்சாலும் நல்லதுக்கே நடக்கும், உங்களுக்கு சாதகமாகவும் நடக்கும். ஏன்னா வழிவிடு வாராகியினுடைய அற்புதம் அப்படி, அவங்களோட சக்தி அப்படி. இது அறப்பரிச்சை எப்ப வைக்கிறாங்கம்மா? இன்னும் எத்தனை நாள் இருக்கு அறப்பரிச்சைக்கு? என்ன தங்க பிள்ளை? ம், இப்படி பண்ணவா? இப்படி பண்ணணுமா? தூங்குறியா? தூங்குறியா? அம்மா தேடினியா? வராகி அம்மா தேடினியாடி? அம்மா தேடினியா? மீனு, மீனுக்குட்டி சொல்லு, மீனுக்குட்டி சொல்லு, கேட்கட்டும் எல்லாரும். அம்மான்னு சொல்லு. தன்னை சத்தமா போடுது. டிசம்பர் 25க்கு மேலையா? அவ்வளோ நாள் ஆகுதுமா? டிசம்பர் முதல் வாரம். சரி சரி சரி. வராகி எப்படி இருக்க? காவியா கேக்குது. இங்க பாரு, எப்படி இருக்கன்னு கேக்குறாங்க. அங்க பாரு, பதில் சொல்.
ம் ம் ஆ சாப்பிட்டீங்களாம்மா? இல்ல, நான் இன்னைக்கு லைவ் வந்ததே எதுக்குன்னா, சும்மா போனை போட்டு 1008 கேள்வி எல்லாம் கேட்குறாங்க. லைவ் வரும்போது ஒரு கேள்வி யாரும் கேட்கறது இல்லை. என்ன கணக்கு தெரியலையே. ஓகே ஆகுதா பார்க்கலாம். மைக்கு தொடக்கூடாது. இது சேட்டை பண்றதா உன்னை தூக்குறதே இல்லை. ஆ, இங்க என்னைய பாரு. இறங்கி போ, இறங்கி போ, போய் தூங்கு போ. வராயி வராயி, தூக்கம் வரும் அம்மா, தூக்கம் வரும், தூங்கு போ. என்னது கிராப்ஸ் மாதிரி இருக்கா அவங்க உனக்கு? வராகி குட்டி அர்ஜுன் சக்தி. ஆமா, ரொம்ப பாசம் அதிகம். காரு கேட்டுக்குள்ள வர்ற எப்படித்தான் தெரியும்னே தெரியாது, சவுண்டு கொடுத்துருவா. அப்படியே ஒரு மோப்ப சக்தி அதிகம். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, என்னைக்கு ஒரு நாள் வந்து சாப்பாடு நான் வைக்காம வெளியில போயிட்டேன்னா, அப்போ வந்து இங்க பிள்ளைங்க நான்வெஜ் சாப்பிட்டுருப்பாங்க போல. அந்த இதுல சாதத்தை பிசைஞ்சு கொண்டு வந்து சாப்பாடு வச்சிருக்காங்க. ஒரு பொட்டு கூட தொடவே இல்லையாம். ஒரு பெரிய அதிசயம். ஒரு பொட்டு கூட தொடல. சாப்பிடாம நான் வர்ற வரைக்கும் 2 நாளும் சாப்பிடாம இருந்திருக்கா. வந்து பார்த்தா வச்ச சாப்பாடு அப்படியே இருந்திருக்கு. வராகியும் சரி, மீனுக்குட்டியும் சரி, எதுவுமே தொடவே தொட மாட்டாங்க. தானியங்கள், பழங்கள் இது மாதிரி தான், வேற எதையுமே சாப்பிடுறது இல்லை.
என்ன கஷ்டம்னாலும் சரி, சாப்பிடாமே இருக்கோம் அப்படின்னாலும் சாப்பிட மாட்டாங்க. என்னடி தங்கம்? உங்களுக்கு சொல்லணுமா? என்ன சொல்லணும்? பெருமாள் ஸ்கூல் விட்டு வந்துட்டியா தங்கம்? அவ்வளோ அழகு அழகாடி ராஜாத்தி நீ அழகா. சரி சரி சரி, ஒன்றும் பண்ணல, தூக்கி விட்டுருவேனா, தூக்கி இறக்கி விட்டுடுவேன்னு தொட விட மாட்றா. இல்லை தூக்குறேன், தூக்கலை, இந்த அப்படி பண்ணி விடுறேன் அம்மா, அப்படி தலையை தடவி விடுறேன். வேணாமா? அப்படியா தங்கம்? சரி, டயர்டா இருப்பீங்க, போய் முதல்ல கை கால் முகம்லாம் கழுவி உடலுக்கு எடுக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்க. அம்மா இன்னைக்கு ஒன்று சொல்ல போறேன் உங்ககிட்ட. இனிமே வந்து இந்த டெய்லி லைவ் எதிர்பார்க்காம வாரத்துல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் அப்படி பண்ணிக்கலாமா தங்கம்? அதுக்கு தான் இன்னைக்கு ஒரு டீல் பண்ணிக்கலாம். நீ இறங்கு, கீழே இறங்கு. வராகிக்கு மட்டும் இல்லை தங்கம், மீனுக்குட்டிக்கு ரொம்ப பாசம், ரொம்ப ரொம்ப பாசம். அம்மான்னு அழகா கூப்பிடுவா. இவளுக்கு பேச தெரியாது, ஆனா அவ நல்லா பேசுவா. அம்மா அப்படின்னு சொல்லுவா, மீனுக்குட்டின்னு சொல்லுவா. வாயில என்னெல்லாம் வருதோ எல்லாம் பேசுவா. நம்ம கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். ஏ தங்கம், சரி நான் அப்படி பண்ணி விடுறேன், வேணாமா? சரி, பஞ்சமி அன்னைக்கு வரவா? சரி, அப்படி கூட வச்சுக்கலாம். 15 நாளைக்கு ஒரு நாள் பஞ்சமி அன்னைக்கு நேரில் வர்ற மாதிரி கூட வச்சுக்கலாம். இந்த தினமும் அப்படிங்கும்போது அது நல்லா இல்லை, சரியில்லை. என்ன தங்கம்?